சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமியை சரண ஐயப்பா இப்போ அயோத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்க ராமருடைய தரிசனம் நல்லா மனசார கிடைச்சிருச்சு நீங்கள நல்லா இருக்கணும்னு நாங்க வேண்டிக்கிட்டோம் இப்போ அயோத்தில இருந்து பெங்களூருக்கு போறோம் பெங்களூருக்கு சுவாமியை சரணமய்யப்பா இது வந்து அயோத்தி ஏர்போர்ட் இதுதான் அயோத்தி அயோத்தி ஏர்போர்ட் சொல்லுங்க ஏர்போர்ட் அயோத்தி ஏர்போர்ட் சாமி சரணம் இப்போ அயோத்தில இருந்து நாங்க பெங்களூருக்கு போறோம் எங்கள் குருசாமி துணையோட நாங்கள் எல்லாரும் பெங்களூர் போயிட்டு இருக்கோம் சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் இது வந்து செக் பண்ணுறாங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சுவாமியே ஐயப்பா சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமியை ஐயப்பா சரியான குளிராக இருக்குது அயோத்தியில் ஸோ இதுதான் அயோத்தி ஏர்போர்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ராமருடைய பிறப்பு வளர்ப்பு எல்லாமே இந்த ஏர்போர்ட் ஃபுல்லாகவே ராமரை பற்றிய விஷயங்கள் தான் நிறைய இருக்குது நல்ல நல்ல விஷயங்களாக இருக்குது சுவாமியை சரணம் ஐயப்பா பெங்களூர் பெங்களூர் சபரிமலை நாயகனே மணிகண்ட சாமி சஞ்சலங்கள் தீர்ப்பவனே ஐயப்ப சாமி சபரி நாயகனே மணிகண்ட சாமி சஞ்சலங்கள் தீர்ப்பவனே ஐயப்ப சாமி சரணங்கள் கொண்டு வருவோமி சாமி ஐயப்பசாமி எங்கள் ஐயப்ப சாமி அரிய ரசூதன் எங்கள் ஐயப்ப சாமி நாயகனே மணிகண்ட சாமி சாமி மனசு தினம் தினம் அவன் பூகழ் பாடும் மலர்ந்த மலர்களும் அவன் பாதம் தேடும் நாளும் நாளும் பெற ஐயப்பன வேண்டி மாலை போட்டு இருமுடிய ஏந்தி சரணம் சொல்லி நடைபயணம் கூடி வருவோம் தீர பம்பைக்கு வந்து குளிச்சு புத்து சரணம் சொல்லி வருவோம் ஐயப்பா உன்னை நாங்க தேடி வருவோம்